முபஸ்மிலன் முஹம்திலன் முசல்லியன் அலர் ரசூலி அஹ்மதா. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமிஹி தன்ஸீல் வ ஃபீ ஃபுர்கானிஹில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் மௌலானல் அலியுல் அஸீம். வகால நபியு அலைஹிஸ் ஸலாத்து வஸ்ஸலாம் அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பிஹி அவு கமா கால அலைஹிஸ் ஸலாத்து வஸ்ஸலாம். ஆதவன் தொலைக்காட்சியினூடாக நேர்கள் அனைவர்களையும் சந்திப்பதில் மற்றில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு தொடராக பேசக்கூடிய விடயங்களை வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. கண்ணியமிக்கவர்களே, ரமலானை அடைந்து கொள்வதே பாக்கியம். இது ஒரு அற்புதமான மாதம், சங்கையான மாதம். அல்லாஹ் குர்ஆனிலே சங்கையாக்கப்பட்ட ஒரு மாதம். கண்ணியமின்னவர் கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு வழிகாட்டியாக வேதங்களை அனுப்பி வைத்தான். அதில் இந்த உலகத்தினுடைய வேதங்களில் ஃபுர்கானுடைய வேதம் குர்ஆனை இறக்குவதற்கு ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்தது இந்த ரமலானைத்தான். இந்த ரமலான் மாதத்தை தேர்வு செய்தான். குர்ஆனுடைய சிறப்புகள் ஏராளம் ஏராளம். ஒரு காலத்திற்கு சொந்தமானது அல்ல, எல்லா காலங்களுக்கும் பொருத்தமான நேர்வழியை காட்டக்கூடிய வேதம் அல் குர்ஆன். இந்த குர்ஆனை இறக்குகின்ற விடயத்திலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், இதனை மலைகளில் நாங்கள் இறக்கினோம். அந்த மலைகள் அந்த குர்ஆனினுடைய குர்ஆனினுடைய அந்த பாரத்தை, அந்த குர்ஆனினுடைய சக்தியை தாங்க முடியாமல் சுக்கு நூறாக அது பறந்தது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட இந்த குர்ஆனை இறக்குவதற்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை தேர்வு செய்தான். மனித குலம் படைக்கப்படுவதற்கு, உலகம் படைக்கப்படுவதற்கு காரண கர்த்தாவாக இருந்த எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தேர்வு செய்து அந்த குர்ஆனை இறக்குவதற்குரிய மாதத்தை ரமலானாக அல்லாஹ் தேர்வு செய்தான். எனவே அதனால் இந்த மாதம் சிறப்புக்குரிய மாதம், கண்ணியமான மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இந்த ரமலான் இந்த உம்மத்தினர்களுக்கு வழங்கப்பட்ட மாதம். ஏன் தெரியுமா?
இந்த உம்மத்து பொதுவாக மனிதனாக பிறந்தவன் பாவங்களுக்கு மத்தியில் படைக்கப்பட்டவன், பாவம் செய்யும் சுபாவம் உள்ளவன். ஒரு மனி ஒருவன் மனிதனாக பிறந்துவிட்டால் அவனால் பாவம் நிகழ்வது என்பது இயல்பானது, மறதி நிகழ்வது என்பது இயல்பானது. ஆக மனிதன் இந்த இரண்டுக்கு மத்தியில் பின்னி பிணைக்கப்பட்டவன். அவன் பாவம் செய்யும் உணர்வு உள்ளவன் என்பதனால் அவன் பாவம் செய்வான் இந்த உலகத்தில். இப்படி படைக்கப்பட்ட மனிதன் பாவம் செய்வான் என்பதை அறிந்த ரப்புல் ஆலமீன் காலத்திற்கு காலம் சந்தர்ப்பங்களை வழங்குகிறான். அதில் மிக முக்கியமான சந்தர்ப்பமாக ரமலானை பொக்கிஷமாக எங்களுக்கு தந்திருக்கிறான். காலையில் எழுந்ததிலிருந்து மாலை வரைக்கும் பாவங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வரப்பிரசாதமாக பாவக்கரைகளை போக்கிக் கொள்வதற்கு ஒரு சங்கையான மாதமாக ரமலானை தந்திருக்கிறான். பாவங்களை போக்கும் மாதம் ரமலான் என்றாலே சுட்டெரிக்கக்கூடியது. ரமலான் என்ற அந்த அரபு வார்த்தைக்கு அர்த்தம் சுட்டெரிக்கக்கூடியது. எதனை சுட்டெரிக்கக்கூடியது? பாவங்களை சுட்டெரிக்கக்கூடியது. நமது பாவங்களை, நாம் செய்த பாவங்களை, செஞ்சிருக்கக்கூடிய இவ்வளவு காலமாக நிரப்பி வைத்த பாவக்கரைகளை போக்குவதற்கு வந்த மாதம். அல்லாஹு அக்பர். கண்ணியமான மாதம் இல்லையா? இந்த மாதம் என்பது இந்த உம்மத்தினர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். மிக பொக்கிஷமான ஒரு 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 அற்புதமான ஒரு புதையல் என்று நாங்கள் இந்த மாதத்தை பார்க்க வேண்டும். ஏன் தெரியுமா? இந்த ரமலான் இந்த மா இந்த வருடம் நாங்கள் அடைந்திருக்கிறோம். வரக்கூடிய எதிர்காலங்களில் இந்த ரமலானை அடைவோமா இல்லையா என்பது கூட தெரியாது. பாவம் செய்து செய்து பாவத்திலே கழித்த இந்த மனிதன் புனிதனாக மாறுவதற்கு இறைவன் வழங்கிய ஒரு சந்தர்ப்பம் இந்த ரமலான். பாவம் செய்யும் சுபாவம் உள்ளவனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை கொண்டு பரிசுத்தப்படுத்துகிறான். இதில் முதல் பத்தில் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை வாரி வழங்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் நேரம் இடம் கொடுக்காது. அவ்வளவு அற்புதமான ரஹ்மத்து அல்லாஹ்வினுடையது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டாவது பத்தில் அல்லாஹ் மகஃபிரத்தை வழங்குகிறான், பாவ மன்னிப்பை வழங்குகிறான். நீ கடல் நுரையளவு பாவங்களோடு வந்தாலும் உன்னை மன்னிக்க நான் தயார். ஆனால் அந்த பாவம் என் சார்ந்து இருக்க வேண்டும். அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்ட ஹுகூக்குல்லாஹ், அவனோடு சம்பந்தப்பட்ட பாவங்களாக இருக்க வேண்டும். ஹுகூக்குல் இபாத், மனிதர்களுக்கு சம்பந்தப்பட்ட பாவத்தை மனிதர்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்கப் போவதில்லை. கண்ணியமிக்கவர்களே, இந்த ரமலான் மாதத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அதுதான் அல்லாஹுவின் நோக்கமும் கூட. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவார்கள், யார் ரமலானை அடைந்தும் யார் ரமலானை அடைந்தும் அதில் பாவ மன்னிப்பு பெறாமல் இருக்கிறானோ அவன் நாசமடையட்டும், அவன் நாசமடையட்டும். துஆ கேட்டார்கள் ஜிப்ராயில் கோமான் அலைஹிஸ்ஸலாம். ஆமீன் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பதுவாவுக்கு உட்பட்டவர்களாக நாங்கள் ஆக வேண்டும் தானா? ரமலான் மாதம் வந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தை கொஞ்சம் கண்ணியப்படுத்தணுமே. குடும்பங்களில் யாராவது பேசாமல் இருந்தால், அல்லது என்னுடைய தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் ஏதாவது அவங்களோட உள்ளம் நோகும்படி நடந்திருந்தால், அவங்களோடு பேசாமல் இருந்தால், நிச்சயமாக இந்த மாதத்தை பயன்படுத்தி அவர்களோடு பேசி அவங்களோட துஆ பரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும். குடும்ப உறவுகளில், தோழர்களில், எங்களுக்கு நண்பர்களில் யாருடையாவது நாங்கள் மனக்கசப்போடு பேசாமல் இருந்தால் அல்லாஹுக்காக வேண்டி இந்த மாதத்தில் நாங்கள் பேசி மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. மன்னிப்பு என்பது மிக முக்கியமான பெரும் தன்மை. அது எங்களிடத்தில் வரணும். அதை கேட்டால் எதுவும் எங்களோட சுயமரியாதை குறைந்து போவது கிடையாது. எனவே மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதத்தில் அல்லாஹ் அவனோடு சம்பந்தப்பட்ட பாவங்களை மன்னிக்கிறான். நீங்கள் இவ்வளவு காலமாக தொழுகையில் பொடுபோக்காக இருந்தீர்கள், சதகாக்களிலே பொடுபோக்காக இருந்தீர்கள், அதே போல் குர்ஆன் ஓதுவதிலே பொடுபோக்காக இருந்தீர்கள், இன்னும் இதர வணக்கங்களில் நீங்கள் பொடுபோக்காக இருந்திருப்பீங்க. எனவே இதுகள் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் ஒரு மனிதனுடைய உள்ளம் நோகும்படி நீங்கள் நடந்திருந்தால், ஒரு மனிதனை நீங்கள் அவனுக்கு அநீதம் இழைத்திருந்தால், பொருளாதாரத்திலோ சரி அவனுடைய இதர விடயங்களிலோ ஒரு மனிதன் அநீதம் இழைக்கப்பட்டால் நிச்சயமாக அவனிடத்தில் மன்னிப்பு பெறாமல் அல்லாஹ் மன்னிக்கப் போவதில்லை. இதனை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாம் என்பது நிச்சயமாக ஒரு மனிதனுடைய உடல் உறுப்புகளால் பிற மனிதனுக்கு நாங்கள் நோவினை செய்யாமல் இருப்பது. ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவினுடைய அந்த ஆலயத்திற்கு சம்பந்தப்படுத்தி பேசினார்கள். மிக முக்கியமானது அது. அதனை நீங்கள் புண்படுத்தி விட்டால் மன்னிப்பு கோரித்தான் ஆக வேண்டும். அவனுடைய மன்னிப்பு இல்லாதவரை உங்களால் சொர்க்கம் செல்ல முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் அற்புதமான மாதம். பாவங்கள் மன்னிக்க பெறுவதற்கு நாங்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சம்பந்தப்பட்ட பாவங்களை அல்லாஹ் தௌபா செய்து விட்டால் மன்னித்து விடுவான் என்பதில் சந்தேகமே இல்லை. மனிதர்களுக்கு செய்த பாவத்தை அவர்களிடத்தில் உங்களுக்கு நினைவிருந்தால் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. ஏண்டா அடுத்த வருடம் ரமலானுக்கு நாங்கள் இருப்போமா இல்லையா என்றது தெரியாது. சகோதரர்களே, இன்று இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய சிந்தனையிலே நான் யாருடையாவது உள்ளத்தை புண்படுத்தியிருந்தால், சகோதரர்களிலே, குடும்ப உறுப்பினர்களிலே, குறிப்பாக பெற்றோர்கள், நண்பர்கள், அயலவர்கள் என்று உங்கள் அந்த சர்க்கிளில் யாருடையாவது மனம் புண்படி இப்படி நடந்திருந்தால், அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தாமல் இருந்தால் நிச்சயமாக மன்னிப்பு கேட்டு பாவ மன்னிப்பு பெற்று நீங்கள் அல்லாஹுடைய ஹக்கிலையும் மனிதர்களுடைய ஹக்கிலையும் பாவ மன்னிப்பு பெற்ற புனிதராக மாற முடியும்.
கண்ணியமிக்கவர்களே, இது ஷஹ்ரு சியாம். ரமதான் மாதத்திற்கு பல பெயர்கள் இருக்கிறது. அதில் ஒரு பேர் ஷஹ்ரு சியாம். இது நோன்பு, நோன்புக்கான மாதம். நோன்பு நோட்பதற்கென்றே அல்லாஹ் வழங்கப்பட்ட மாதம். கண்ணியமிக்கவர்களே, இந்த மாதத்திலே நோன்பை விடுவதற்கு அனுமதி உள்ளவர்கள் இருக்கிறார்களே, அவர்களும் கூட பகல் வேளைகளிலே வெளியிலே நோன்பாளிகளை போன்று இருக்க வேண்டும். இது இந்த மாதத்திற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள். அல்லாஹ் இந்த இபாதத்துக்களை கொண்டு மனிதனை கஷ்டப்படுத்துவதில்லை. ஒரு மனிதன் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு மனிதன் நோன்பை விடுவதற்கும் சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒரு மனிதன் நோயாளியாக இருக்கிறான். அவனுடைய உயிர் பிரியும் அளவுக்கு நோன்பை நோற்றால் உயிர் பிரியும் அளவுக்கு அவனுக்கு வியாதிகள் இருக்கிறது, அல்லது அது சுகமாகும் தன்மை கொஞ்சம் நீடிக்கிறது. இந்த நோன்பை விட்டா அல்லது அந்த மருந்தை குடிக்காம விட்டா அந்த அதனுடைய சுகமாகும் காலம் கொஞ்சம் நீடிக்கிறது என்றாலோ, அல்லது வைத்தியர்கள் நோன்பை நோட்காமல் இருப்பது நல்லம் என்று சொல்லும் அளவுக்கு ஒரு நோய் இருந்தால் அவர்கள் நோன்பை விட அனுமதி இருக்கிறது நிச்சயமாக. அதனைத்தான் அல்லாஹ், அதுதான் அவனுக்கு சிறப்பு. ஆனாலும் கூட இந்த குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், வைன் குன்தும் மரீலன் அவ் அலா சஃபரின் வைன்கான மரீலன் அவ் அலா சஃபரின், நீங்கள் நோயாளிகளாக இருந்தால், அவ் அலா சஃபரின் நீங்கள் பிரயாணத்தில் இருந்தால், ஃபைத்தத்து மின் ஐயாமின் உஹர், வேறு நாட்களில் அந்த நோன்பை நீங்கள் பிடிச்சி கொள்ளுங்க, அதை கலாவாக செய்து கொள்ளுங்க அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அந்த குர்ஆன் ஆயத்தை அல்லாஹ் முடிக்கின்ற பொழுது வ அன் தசூமு ஹைருல்லக்கும், ஆனால் நீங்கள் நோன்பு நோட்பது தான் சிறந்தது உங்களுக்கு முடியுமாக இருந்தால். அந்த நோன்பு நோட்க மு நோட்க முடியும் என்ற அந்த வலிமை இருக்கிறதே, அது இருந்தால் உங்களால் நோன்பை நோட்பதற்கான சக்தியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். வயது அல்ல தடை நோன்புக்கு, மனதில் வலிமை இருந்தால் நூறு வயதிலும் நோன்பு நோட்க முடியும். மனதில் இருக்கிறது. உடலை தயார்படுத்துவது அல்லாஹுவின் வேலை, நீயத்தை வைப்பது உங்களுடைய வேலை. கண்ணியமிக்கவர்களே, இந்த ரமலான் மாதத்தை பகல் காலங்களில் நோன்பு நோட்பதை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறானே. எனவே நோன்பை விடுவதற்கு அனுமதி உள்ளவர்கள் கர்ப்பிணி தாய்மார்கள், பால் குடி தாய்மார்கள், அதே போல மாதவிலக்குள்ள பெண்கள், அதே போல நோயாளி, வயோதிபர்கள், பிரயாணத்தில் இருப்பவர்கள் என்று இவர்கள் அத்தனை பேர்களும் நோன்பை விட அனுமதி இருக்கிறது. நோன்பில் இருந்தவர்கள் விதிவிலக்கு. ஆனாலும் கூட பகல் வேளைகளிலே கொஞ்சம் வெளியில் நடமாடுகின்ற பொழுது எல்லோருட முன்னுக்கும் உண்ணுவதோ சாப்பிடுவதோ கூடாது. ஏண்டா, இது இந்த மாதத்திற்குரிய கண்ணியம். இதில் நான் ஒரு வரலாறை படித்திருந்தேன். ஒரு மஜீஸ் ஒரு மஜூசி மஜூசி என்றால் ஒரு நெருப்பு வணங்கியினுடைய வன வரலாறை நான் படித்தேன். அற்புதமான வரலாறு. அல்லாஹ் யார் யாரை எவைகளை கொண்டு பொருந்தி கொள்வான் என்பது யாருக்கும் தெரியாது. ஒரு மஜூசியினுடைய வரலாறு. இந்த மஜூசி நோன்பு காலங்களில் அவர் முஸ்லீம்கள் வகி வசிக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் அவர் வாழ்ந்து வாழ்கிறார். அந்த நேரத்தில் ரமதானுடைய காலம் வருகிறது. ரமதானுடைய காலத்தில் முஸ்லீம்கள் முஃமின்கள் நோன்பு வைத்திருப்பார்கள். ஆனால் இவருடைய மகன், பருவ வயதை எட்டாத ஒரு மகன் வெளியில் சென்று பகல் நேரத்தில் உணவருந்தி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த மஜூசி என்ன செய்கிறார் தெரியுமா? அந்த மகனை கண்டித்து, இதெல்லாம் முஃமின்கள் முஸ்லீம்கள் நோன்பு நோக்கக்கூடிய காலம், ரமலானுடைய காலம், இந்த நேரத்தில் பகல் பொழுதில் வெளியில் சென்று நீங்கள் இப்படி உண்டீங்கண்டா, ஏதாவது திண்டீங்கண்டா, ஏதாவது குடிச்சிங்கண்டா, அது முஸ்லீம்களுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துமே என்று அந்த மகனை கண்டித்து வீட்டில் வைப்பாராம். எந்த அளவுக்குண்டா அந்த அவர் கண்டித்து கண்டித்து சில காலங்களில் அந்த நெருப்பு வணங்கியினுடைய மகனும் கூட நோன்பு மாதம் வந்துவிட்டால், ரமதான் மாதம் வந்துவிட்டால் நோன்பாளியைப் போலவே மாறிவிடுவார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் மரணித்து விட்டார். மரணித்த அந்த காலத்திலே அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மஜூசி, ஒரு அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு சூஃபி மகான் இந்த மஜூசியை கனவில் காண்கிறார். அல்லாஹு அக்பர், என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த மனிதர் சுவனலோகத்தில் இருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் சுவர்க்கம் சென்ற காரணத்தை வினவ வினவிய பொழுது சொன்னார்கள், நான் ரமதான் மதத்தை கண்ணியப்படுத்தினேன், அல்லாஹ் கலிமாவை கொண்டு என்னை கண்ணியப்படுத்தினான். அல்லாஹு அக்பர், ரமதான் மாதத்தை நான் கண்ணியப்படுத்தினதால் முஸ்லீம்கள் வாழக்கூடிய காலத்தில், முஸ்லீம்கள் வாழக்கூடிய இந்த பிரதேசத்தில் நாங்கள் இந்த ரமலான் மாதத்தில் உண்ணுவதோ பருகுவதோ கூடாது என்று தன்னுடைய மகனை உள்ளுக்கு எடுத்து அவர் கண்டித்ததன் காரணமாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எனது அடியார் இந்த ரமலானை, என்னுடைய ரமலானை கண்ணியப்படுத்தினார், அவரை மலக்குமார்களே நீங்கள் கலிமாவை கொண்டு கண்ணியப்படுத்துங்க என்று அவரை சொர்க்கலோகத்துக்கு அழைத்து சென்றார். கண்ணியமிக்கவர்களே, நோன்பை விடுவதற்கு அனுமதி இருந்தாலும் பகல் காலங்களில் இந்த ரமலானுக்குரிய ஒரு ஹுர்மத்து, ஒரு கண்ணியத்தை கொடுத்து கொஞ்சம் நாங்கள் நோன்பாளிகளை போலவே இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்திற்கு இந்த மாதத்திற்குரிய கண்ணியம். ஆக கேட்டவைகளை கொண்டு அமல் செய்யும் பாக்கியத்தை ஏக வல்லவன் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.